பிரபல நடிகையும் மற்றும் சரத்குமாரனுடைய மகளுமான வரலட்சுமி சரத்குமாரனுடைய திருமண நிகழ்வுல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. மற்றொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருக்காரு. ஸ்டாலின் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரே நிகழ்வுல கலந்து கொண்டது ரொம்பவே குறைவு அப்படின்னும் இது ஒரு முக்கியமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. அப்படிதான் திரைத்துறையை சார்ந்த பலரும் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. அப்படிதான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. மற்றொரு பக்கம் அவருடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்திருக்காரு. சமீபத்துல தான் அப்படி ராதிகா சரத்குமாரும் சரத்குமாரும் பாஜகவிலும் இணைந்திருந்தாங்க. இந்நிலையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு அப்படி மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. அது மட்டுமல்லாது திரைத்துறையை சார்ந்த மணிரத்னம் அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருக்காரு. மற்றொரு பக்கம் நடிகை குஷ்பு, சுந்தர்சி உள்ளிட்டோர் பலரும் கலந்துகிட்டு இருக்காங்க. நடிகை ஆண்ட்ரியா, நடிகர் சித்தார்த்தும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. பிரபுதேவா அவர்கள் ரொம்ப நாட்களா எந்த ஒரு நிகழ்வுக்கும் பெருமளவுல போகாமல் இருந்தாரு. இந்த ஒரு நிகழ்வுல அவர் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு போட்டோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. பலரும் இந்த ஒரு ஜோடிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.